நடிகர் ராமராஜன் ரசிகர்கள் என்பது எங்களுக்கு பெருமை. சாமானியன் படம் பார்க்க வந்த உடையாம்புளி கிராம மக்கள் பெருமிதம்.
உடையாம்புளி கிராமத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். ராமராஜனே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் நிறைய பேர் வந்திருக்கோம். பெண்கள் அது ரொம்ப வந்திருக்கோம். சந்தோஷம். இவ்வளோ வருஷம் கழிச்சு ராமராஜா படம் பார்க்கறது நாங்கள் சந்தோஷம். நாங்கள் ரொம்ப படுறோம். இப்போ அதை விட பெண்கள் சந்தோஷப்படுறோம். ராமராஜ ரசிகர்கள் நாங்கள் பெருமைப்படுறோம் இந்த படத்தை பார்க்குறதுல.
நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துருக்காங்களாம், அது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது ரிவ்யூவில் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். படம் நல்லா இருக்கும்னு நம்பிக்கையாக இருக்கு.
நடிகர் ராமராஜன் நடிப்பில் உருவான சாமானியன் திரைப்படம் தமிழகம் எங்கும் மே இருபத்தி மூன்றாம் தேதி வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. பனிரெண்டு ஆண்டு இடைவெளிக்கு பிறகு நடிகர் ராமராஜன் ரசிகர்களுக்கு, மக்களுக்கு ஒரு நல்ல படத்தை, விழிப்புணர்வு ஏற்படுத்தும் படத்தை கொடுத்துள்ளார். சாமானியன் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் சாமானியன் படம் ரிலீஸ் ஆகி வெற்றி நடை போட்டு வருகின்றது. நேற்றிரவு உடையாம்புளி கிராமத்திலிருந்து நள்ளிரவு பதினோரு மணி காட்சியை பார்க்க பெண்கள் உட்பட ஏராளமானோர் திரண்டு வந்திருந்தனர். நள்ளிரவிலும் ராமராஜன் படத்தை எப்படியாவது பார்த்து ஆக வேண்டும் என்ற ஆசையில் குழந்தைகளையும் தியேட்டருக்கு அழைத்து வந்திருந்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு மினி பஸ்ஸில் அவர்கள் வந்து இறங்கி தியேட்டருக்குள் ஒவ்வொருவராக சென்றனர். ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் சாமானியன் படம் திரையிட்டது முதல் காலை காட்சி முதல் இரவு காட்சி வரை ஒவ்வொரு காட்சியிலும் பெண்கள் கூட்டத்தை அதிகம் பார்க்க முடிகின்றது. நேற்றிரவு பெண்கள் அதிகமாக படம் பார்க்க வந்திருந்தனர். தியேட்டருக்கு வருகை தந்த ராமராஜன் ரசிகர்களை ஆலங்குளம் எம் எஸ் சுப்பையா வரவேற்றார். தியேட்டரில் ரசிகர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அவர் செய்து கொடுத்திருந்தார். தியேட்டரில் படம் பார்க்க வந்த உடையாம்புளி கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் கூறுகையில், நடிகர் ராமராஜன் என்றால் எங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ராமராஜன் ரசிகர்கள் என்பதில் எங்களுக்கு பெருமை என்று கூறினார். இதேபோல் உடையாம்புளி கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் சாமானியன் படத்தை மூன்றாவது முறையாக தியேட்டருக்கு அவர் வந்திருப்பதாக கூறினார். நள்ளிரவிலும் தியேட்டரில் உள்ள இருக்கைகள் அனைத்தும் நிரம்பி அரங்கம் நிறைந்த காட்சிகளாக சாமானியன் படம் நேற்று நள்ளிரவு திரையிடப்பட்டது. நடிகர் ராமராஜன் நடிப்பில் உருவான சாமானியன் திரைப்படம் தொடர்ந்து அரங்கம் நிறைந்த காட்சிகளாக வெற்றி நடை போட்டு வருகின்றது. பலரும் குடும்பத்துடன் வந்து சாமானியன் படத்தை பார்த்து செல்கின்றனர். சாமானியன் என்றால் சாதாரண மனிதன் என்று அர்த்தம் உண்டு. சாமானிய மக்கள் நலனில் அக்கறையுடன் இயக்குனர் ராகேஷ் இந்த படத்தை செதுக்கியுள்ளார். நடிகர் ராமராஜன் எந்த அலட்டலும் இல்லாமல் நடிப்பின் முதிர்ச்சியை இந்த படத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். இதனால் சாமானியனை கிராம மக்கள் கொண்டாடி வருகின்றனர்.